தற்போதைய அண்மை செய்தி, நெல்லை வஉசி மைதானத்தில் ஆயுதப்படை காவலரை அரிவாளால் வெட்டிய 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெல்லை வஉசி மைதானத்தில் ஆயுதப்படை காவலரை அரிவாளால் வெட்டிய 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆயுதப்படை காவலருக்கு அரிவாள் வெட்டு விழுந்த சம்பவத்தில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆயுதப்படை காவலர் ரஹமத்துல்லாவை பயங்கர ஆயுதங்களை கொண்டு மர்ம கும்பல் வெட்டியுள்ளது. அந்த மர்ம கும்பலை சேர்ந்த 5 பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மர்ம கும்பல் வெட்டியதில் படுகாயமடைந்த ஆயுதப்படை காவலர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மர்ம கும்பல் வெட்டியதில் படுகாயமடைந்த ஆயுதப்படை காவலர் தற்போது சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், அந்த மர்ம கும்பலை சேர்ந்த 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யார் இவர்கள்? ஆயுதப்படை காவலருக்கு அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. தற்போது அவரின் நிலை எப்படி இருக்கு? இதற்கான காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மோனிஷா, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை உள்ள வஉசி மைதானத்தில் நேற்று இரவு மேலப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரகுமத்துல்லா என்ற மணிமுத்தாறு பட்டாலியன் காவலர் தனது குடும்பத்தோடு நேற்று இரவு 8 மணி அளவில் வஉசி மைதானத்தில் குழந்தைகளை அழைத்து கொண்டு வந்து அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதியில் மது மற்றும் கஞ்சா அருந்துவிட்டு அந்த பகுதியில் சுமார் 5 பேர் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இந்த ஆயுதப்படை காவலர் ரகுமத்துல்லா அவர்களிடம் நேரடியாக சென்று சமாதானப்படுத்த முயன்றுள்ளார். அப்போது தகராறில் ஈடுபட்ட கும்பல் ரகுமத்துல்லா மீது ஆத்திரமடைந்து அவரை அருவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளது. ஆனால் அவர் வெட்டும் போதே நான் தற்போது காவல்துறையில் பணிபுரிந்து வருவதாகவும் மணிமுத்தாறு பட்டாலியனில் தங்களுடைய பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் இருந்த போதிலும் அந்த கும்பல் என்பது அவரை ஓட ஓட விரட்டி சரமாரியாக வெட்டி கொலைவெறி தாக்குதலும் வந்து நடத்தியது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அவர் நேரடியாக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவர் தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வந்த நிலையில பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் இதற்கு முதல் கட்டமாக அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கில் வந்து தூத்துக்குடி மாவட்டம் வசையபுரத்தை சேர்ந்த ஹரிஸ், திருநெல்வேலியில் உள்ள இளந்தகுளத்தை சேர்ந்த பார்த்திபன் மற்றும் தினேஷ் உள்ளிட்ட 5 பேரை பிடித்து தங்களுடைய விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த 5 பேரில் ஒருவர் மட்டும் சிறார், மற்றவர் 4 பேரும் தற்போது தீவிரமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த 5 பேரும் தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குடிபோதையில் தங்களுடைய தகராறில் ஈடுபட்ட போது அதை தட்டி கேட்ட காவலர் ரகுமுத்தலா மீதுதான் தாங்கள் ஆத்திரமடைந்து தங்களுடைய சரமாரியாக வெட்டியதாகவும் தற்போது அவர்கள் காவல்துறையிடம் தங்களுடைய வாக்குமூலத்தை தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் காவல்துறையினருக்கே தற்போது தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக தற்போது இருந்து கொண்டிருக்கிறது.
நெல்லையில் இது போன்ற ஒரு பட்டாளியின் காவலர் மீது சரமாரியான அருவாளால் வெட்டிய சம்பவம் தொடர்பாக அப்பகுதியில் தொடர்ந்து தங்களுடைய பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டு வந்து வருகிறது. இந்த நிலையில் 5 பேரும் கைது செய்யப்பட்டவர்கள் இன்னும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் சிறையில் அடைக்க உள்ளார்கள். மோனிஷா.
செல்வராஜ், தகவல்களுக்கு நன்றி.